ஆபரேஷன் சிந்தூர் April twenty two two thousand twenty five Jammu Kashmir Pahalgam தாக்குதல்ல இருபத்தி ஆறு அப்பாவி உயிர்கள் போன பிறகு இந்தியா தன்னுடைய பதிலடிய தயார் செஞ்சது. May seven two thousand twenty five இந்தியாவோட கடற்படை, விமானப்படை, தரைப்படை மூணும் ஒன்னா சேர்ந்து பாகிஸ்தான்ல இருக்க ஒன்பது தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிச்சுது. இது நைன்டீன் செவன்டி ஒன்ல நடந்த போருக்கு பிறகு முப்படைகளும் ஒன்னா சேர்ந்து செயல்பட்ட முதல் தாக்குதல். ஆனா இதுக்கு பின்னாடி இருந்த ஆயுதங்கள் என்னென்னு தெரியுமா? அதை ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்கலாம். Number one, SCALP missile. இது ஒரு பிரெஞ்சு பிரிட்டிஷ் தயாரிப்பு. இந்த SCALP க்ரூஸ் ஏவுகணையை நம்ம ஸ்ட்ரோம் ஷேடோன்னு அழைக்கிறோம். இந்தியாவோட பிரம்மாண்ட ரஃபேல் போர் விமானங்கள்ல இருந்து ஏவப்பட்ட இந்த SCALP ஏவுகணை ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்கும். ஆனா இதோட சிறப்பு என்ன தெரியுமா? இது ரேடார்களை ஏமாத்தி குறைந்த உயரத்துல பறந்து எதிரிகளோட முகாம்களை அழிக்கும். நானூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்து வச்சிருக்கிற இந்த ஏவுகணை பாகிஸ்தான்ல இருக்க முசஃபராபாத், பஹவல்பூர் முகாம்களை தரைமட்டமாக்கிடுச்சு இந்த ராக்கெட். Second, hammer bomb. இது ஒரு ஸ்மார்ட்டான பாம். இதை பிரெஞ்சு நிறுவனமான சாஃப்ரான் தயாரித்தது. எழுபது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறந்து துல்லியமா கான்கிரீட் கட்டிடங்களையும் பதுங்கு குழிகளையும் தகர்க்கும் இந்த குண்டு. இது ஜிபிஎஸ் லேசர் உதவியோட இயங்குது. லஷ்கர் இ தாய்பா, ஜைசி முகமது முகாம்களை இந்த HAMMER குண்டு தான் பொடியாக்குச்சு. இதோட ஸ்பெஷலே எதிரி இதை கண்டுபிடிக்கவே முடியாது. Third, loitering munitions. இது இந்தியாவோட ஸ்மார்ட்டான ஆயுதம். இது ஃபர்ஸ்ட் உளவு பார்க்கும், இலக்கை கண்டுபிடிக்கும், அதுக்கப்புறம் நேரடியா மோதி வெடிக்கும் ட்ரோன்கள். இந்தியா இஸ்ரேல் கூட்டு தயாரிப்பான ஸ்கை ஸ்ட்ரைக்கர் ட்ரோன்கள் முரிட்கே, கோட்லி முகாம்கள்ல எதிரியோட ரேடார்களை அழிச்சுது. இது ரிமோட் கண்ட்ரோலாலேயோ இல்ல தானாவோ கூட இயங்கும். சின்ன ட்ரோன், ஆனா பெரிய பயங்கரவாத இடங்களை அழிக்கும். Fourth, BrahMos missile. India Russia கூட்டு தயாரிப்பான BrahMos மிசைல். இது ஒலியை விட வேகமா பறக்கும். நானூறு கிலோமீட்டர் தூரம் செல்ற இந்த ராக்கெட் ஆபரேஷன் சிந்தூர்ல பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. இதோட வேகமும் துல்லியமும் எதிரிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தும். இந்த BrahMos மிசைல் பாகிஸ்தானோட பயங்கரவாத இடங்களை தாக்கியது. இந்த ராக்கெட்களும் ஆயுதங்களும் இந்தியாவோட தொழில்நுட்ப பவரையும் ராணுவ திறமையையும் உலகத்துக்கு காட்டியிருக்கு. ரஃபேல் விமானங்கள், S four hundred வான் பாதுகாப்பு, இந்தியா இஸ்ரேல் ட்ரோன்கள் இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து தீவிரவாதத்துக்கு எதிராக ஒரு புரட்சியை உருவாக்கியது. முக்கியமா இந்த தாக்குதல்ல ரொம்ப துல்லியமா சாதாரண மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம நடந்தது. இதுதான் இந்தியாவோட உண்மையான பலம். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் ஆயுத அசுரன்களால் எதிரியை எரித்து வென்றது.